வைக்காதீங்க, கேஸ்ல வச்சு குக்கர்ல வேக அடிக்க நல்லா.
ஆ ம் அப்படியே தவால.
ஏம்பா சலுக்க வேக வச்சு எனக்கு ஒரு கப்பு கொடுங்கப்பா.
ஆ ஆமா, நல்லா கடாய் தவால போட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்து அவர்கிட்ட குத்துறா, சாப்பிட்டு காஞ்சி வரலும் போயின்னு.
ஆமா ஆமா.
டேய் அக்கா அக்கான்றியே, உங்க அப்பா எங்க அம்மா ஒன்னா பண்ணாங்களா? உங்க அம்மா எங்க அம்மா ஒன்னா பண்ணாங்களா?
அதானே. இல்லையே, கிடையாது.
இல்ல உங்க அப்பா எங்க அம்மா ஒன்னா பண்ணாங்களா? ஜாதியா ஜடமா கொத்தா கொடியா தேவடியா யார பார்த்து அக்கான்னு கூப்பிடுற?
அக்கா, நம் இருவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறக்கவில்லை என்றால் நீங்களும் என்ன மாதிரி ஒரு பெண்ணு தானே. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. உங்களை பார்க்கும்பொழுது அக்கான்னு கூப்பிட தோணுச்சு.
என்ன பார்க்கணும் அக்கான்னு கூட தோணுச்சா? எப்படி தோணும்?
அக்கான்னு கூப்பிட தப்பா?
தப்பு தாண்டி.
அக்கா,
என்னையா திருவிழா வர அக்கான்றா? நான் வேணாம்
என் கணவர் இங்க இருக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேங்க்கா.
கணவரா?
என் கணவர் முகத்தை ஒரு முறை காட்டினீங்கன்னா நான் பார்த்துட்டு போயிடுவேன்.
ம் பாத்தியாமா?
பார்த்துட்டு வரட்டுமாக்கா?
டேய் ஏய் ஏய் நில்லு போ,
ஏய் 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 வாங்க ஓர நில்லு.
நில்லு போ.
பாத்தியாமா, வந்தது வராத்தமா கணவர் முகத்தை பார்க்கணுன்றானே.
டேய் அந்த ஆளை வச்சு நீ எவ்வளவு சாதித்து இருக்குது நானு.
ஓ, அதுக்காக தான் கூடவே வச்சுனுங்கிறேன். ஆ
ஏண்டா அவர் வச்சு நீ மலையேற எவ்வளவு ஆசை பண்ணுகிறேன்.
ஏறு ஏறு.
இந்த தேவடியா வந்தது வராதுமா, ஒரு கணவர் அனுப்பு, என் கணவர் முகத்தை பார்க்கணும் அனுப்ப தேவடியா.
ஆ ஆ இவ்வளோ வேகம் போறிய விட்டுருமா நாங்க?
ஆ டேய் ஆம்பளை வரத்துக்கே மீனா வீட்டில யோசிப்பானுங்க.
ஆ உண்மைதான்.
அப்படியே அவனுக்கு கைக்கெல்லாம் ஒதுங்கி எவ்வளோ வருவானுங்க.
ஆ வரணும்.
கிராக்கி வரத்து அப்படி ஒதுங்கி வருவானுங்க.
ஆ இந்த நேரத்துக்கு வந்துக்கிறிய.
இந்த தேவடியா என்ன வந்துக்கிறாளே, ஆ இந்த ராவல் வந்துக்கிறாளே, எந்த கட்ட பையனை பார்க்க வந்திருப்பா?
ஆ அதானே கேளு.
எந்த மொட்டை பையனை பார்க்க வந்திருப்பா? யாரை பார்க்க வந்திருப்பா?
அதானே.
டேய் அது விட்டுடா.
ஓ ஆ வீட்டுக்கு உள்ளே வைக்கணும்.
ஒரு பொங்க வச்சு பண்ணி எங்க வைக்கணும்? வீட்டுக்கு வெளியே வச்சா யார் மேல தவறு?
வர போகிற நாய் நக்கிட்டு போகிறோம். பொம்பளை மேலே தப்பு.
வச்ச தேவடிய மேல தப்பு.
உண்மைதான். ஓ வேற என்னவா?
டேய் அது மட்டும் கிடையாது, ஹோட்டல் வரானுங்களே, சாப்பிட்றானுங்களே, சாப்பாடு சாப்பிட சாப்பிட்டு போறாங்களா?
ஆ ஆ ஆ ஆ அதானே.
டேய்
நீ டேஸ்ட்டாக வீட்டில் சமைச்சு போட்டா அவன் ஏன் ஹோட்டலில் தேடின்னு சுற்றுறான்?
ஹோட்டல் தேடி வரான், ஹோட்டல் தேடி வரானே கொடுத்த சாப்பிட்டு போறானா?
அதானே. ஆ கிடையாது.
லெக் பீஸா கேட்கறான்.
லெக் பீஸுக்கு நம்ம எங்கே போகிறது?
எங்க போத்து லெக் பீஸு?
இருக்கிறது தான் கொடுக்க முடியும்.
இருக்கிறது ரெண்டு லெக் தான், அது ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ அதானே.
அவங்க கூட இவ்வளோ இருக்கா?
வந்தது வரத்தமா கணவன் மகன் மகன் மகன்றியா?
ஏய்
ஏய் முடிவா சொல்கிறேன், நெட்டு விட்டு நீ போக முடியுமா முடியாதா?
என் உயிரே போனால் சரி, இந்த இடத்தை விட்டு என்னால் போக முடியாது.
டேய் இவ தாண்டா பத்தினி பதினெண்டும் எவ்வளவு தெரியுமா?
பாத்தியாமா? அதானே. ஆ ஓ அவன் என்னத்துக்கு?
அந்த நாராயணி எதுக்குடா? டேய் அந்த கணவர் ஆசையை திரும்பி பூச்சி செய்தா பாரு, அந்த நாராயணி எதுக்கு?
அவன் வேஸ்ட்டு. ஆ என்னத்துக்கு?
இவ தாண்டா பத்தினி.
இவதான் பத்தினி.
ஏண்டா அந்த பத்மாவதி எதுக்கு?
ஓ மாண்ட பிணத்துக்கு.
மாண்ட பத்மாவதி அவளை பத்தினி.
ஆ அவ கிடையாது.
இவ தாண்டா பத்தினி.
அவ்வளோ ஏன் ம் மதுரையா ஏச்சால அவ கிடையாது
உலகத்தையே ஆயிட்ட ஒரு கண்ணுக்கு அவளா பத்தினி. இவ தாண்டா பைதாண்டா பத்தினி.
பத்தினி.
ஏய் இவகிட்டலாம் பேச முடியாது.
ஓ அதானே. முடிவு கேளு, முடிவு கேளு.
டேய் முடிவா கேக்குறேன், நியாயமா சொல்றேன், மரியாதையா சொல்றேன்.
போக முடியாது.
இந்த இடத்த விட்டு நீ போயிட்டீனாக்கா உன் உயிர் உன் கூட வந்துடும். உன் அம்மால நீ போல நாறு மட்டைக்கிற மாதிரி கீச்சு தருவேன். போக முடியுமா போக முடியாதா?
போக முடியாது.
போக முடியாதா?
முடியாது.
டேய் மயிலை மேல இறங்கி போட மாட்டா, அது எப்படி போடணும்னு எனக்கு தெரியும்.
ஓ ஓடாது.
டேய் எப்படி தெரியுமா?
ஆமா வேற கட்டு. ம்
ஒத்துமை பத்தினி உருகோல பண்ணாங்க, ஒழுங்கா பத்தினி.
உலக பத்திரி ஒருத்தர் போனா உலக பத்திரிக்கா மலை
ஒத்தையடி பாதையிலே குறிசடை துங்கையிலே ஒத்தையா போனதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசே.
ஒத்தையா ஒத்தையடி
ஹேய்
ஒத்தையடி பாதையிலே ஊரிசடை துங்கையிலே ஒத்தையா போனதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
பாடுடா பாடும் பாடும்.
உச்சி மலை தோப்பிக்குள்ள ஒரு பூவி பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா.
ஏய் எங்க பாடுது?
உச்சி மலை தோப்பிக்குள்ள ஒரு பூவி பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ணை போலத்தா பாழ் மனசு தவிச்சதம்மா, பங்கு வச்சு பரிசம் போட்டு பாதையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதிசனும் பிரிஞ்சதம்மா.
ஒத்தையடி பாதையிலே
முத்துமணி மாலை ஒண்ணு தினத்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சு.
முத்துமணி மாலை ஒண்ணு சிவகோரி கோத்து வச்சேன். கொத்தி கொத்தி மனசுக்குள்ள
ஏய்
கட்டியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். காட்டாத்து தண்ணியில மீன் ரெண்டு பிடிக்க வந்தேன். கண்ணு ரெண்டு கட்டி விட்டு கண்ணாடியை பார்த்து விட்டு.
போ
இந்த வழியே பார்த்து இறங்கி ஓடி கொடு.
ஓடி அடி தேவடியா, யாருன்னா போட்டிருப்பாங்க, சோறு போடு மூணு வச்சிருப்பாங்க.
உக்காரு அம்மா, அடி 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 உக்காரு.
வந்துட்டா என் கணவன் அனுப்பு, என் புருஷனை அனுப்பு, பார்த்துட்டு போறேன்னு. டேய்
ஏய் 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 எங்க போய் நிற்கிறப்பா?
எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஐயோ பாரு, கலகச்சோங்க உங்க அம்மாளுங்க போனா வச்சுக்கா, பொண்ணு வந்து உனக்கு கொட்டி வச்சு கொட்டுவாங்க, கொலையை கொஞ்சம் போறாங்க பாக்குற அம்மா வீட்டுக்கு. ஏய் உக்காரி போ. ஏன் அப்பா விட எங்க அம்மா விட்ட? டேய் எங்க அம்மா நான் கேட்டு இருக்கிறேன். ஆ ஆ நான் விட்டு நான் போனேன்.
வந்து பாரு, ஆறு நேரத்து பக்கத்தாண்ட புளியா மாத்திர போய் துண்ணுங்கிறா. நம்ம வீட்டுக்கு அடையாளம் என்ன இருக்குது? புளியா மரம் தானே இருக்குது.
ஏங்க மற்ற நோய் போட்ட பைபாஸ் ஆகிட்டாங்க நான் வீட்டான கூட.
வாசல் வாசல் என்ன இருக்குது? அது வேறு கூட நோண்டானுங்களா? என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேது. ஏய் முடிவா சொல்ற, அயலாண்டு வரியா வரலையா நீ?
ஏய் வர முடியுமா வர முடியாதா?
வர முடியாது, முடியாது,
வர என் ஜக்காத்தியா சொல்லாண்டியா?
ஆ
ஏய் வர முடியாதாமே?
போய் அடிச்சு இஷ்டமா
நீ வர நான் வரட்டா?
என்னால வர முடியாது, முடியாது.
வர எங்கன்னா போனா போற உள்ளான்னு பார்த்தாக்கா வர முடியாதாமே?
அவ அடங்க மாட்டான்.
கொஞ்சம் ஏந்துமா அப்படி
தானா இருக்குதா? பாரு பாரு, மாடாம் பாரு, பாரு.
போ உக்காருங்க. ஏன் உக்காருங்க? ஏந்துடா.
எனக்காக்கா விட்டுருங்கக்கா,
வேணாக்காவா? என்ன சோறை கொடுக்கணும் வேணாக்கா?
வலி தாங்க முடியலக்கா.
செத்துரு போன தூக்கு மட்டும் தொங்கிடு. கூப்பிட்டா வரேன்னு சொல்லாம வர முடியாதுன்னு எவ்வளோ சாமர்த்தியம் சாமர்த்தியமா வர முடியாது வர முடியாது வர முடியாது வர முடியாது வர முடியாது வர முடியாது சொல்லுவியா?
முடியாந்துரி பாவிக்கா முடியாந்துரி டேய்.
சொல்லுவியா? எந்த காலம் வந்துச்சு? எந்த காலம் வந்துச்சு?
இந்த கால் தாங்க, இந்த கால் தாங்க, இந்த கால் தாங்க வந்துச்சு.
எந்த கால் வந்துச்சு? எங்க வந்து வருவியா?
வரமாட்டேன், வரமாட்டேன்.
வருவியா? வருவியா? ஏ ஓ ஓ ஓடு.
எந்த கால் வந்துச்சுன்னா கோழி காலம் வந்துச்சியா என்னன்னு கேள்வி இவங்க.
ஏய் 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 ஏந்திரி. தூங்குற ஆளுங்க
நல்லா காத்தோட்டமாக வந்து அத்தை பார்த்துங்க பார்த்துக்கினாங்க. அதில் இப்போ ஃபேன் போட்டுன்னு பார்த்தா கரண்ட் பில்லு ஆகுறான்னு இங்கே வந்துட்டாங்க.
நல்லா தூங்கிட்டு தூங்க என்ன ஆட்டாலும் கேப்பீங்கோ. என் காலத்து ஏன் உக்காரி
முன்னெல்லாம் கோயில் கும்பாபிஷேகம் பண்ண அமுகலாம்.
அதான் நீ என்ன பேசுங்க அவளுக்கு சப்போர்ட்டா? அவளை அடிக்கிற அமிச்சிடுறான் ஆம்னு கூப்பிட்டேன், உன் ஆமை விட்டுரு எனக்கு.
நல்லா பதினாறு வயசுல இருப்பார் அவங்க வீட்டுக்காரு.
அதான் என்ன மாமா என்ன ஆறு கணக்கு கண்டியா பிசுக்கா பிசுக்கா வைக்கிற?
அவர் இப்போ எங்கே உக்காந்துக்கிறன்னு அவருக்கே தெரியல. ஓ என் கையில் குழந்தை மயக்கம் மாட்டேங்குச்சு. என் அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு
டேய் அவன் செத்தலங்களை பாடுறா.
நான் எழுப்பி பார்த்துட்டு மூச்சு பேசியே காணோம்.
ஏப்புல போய்
ஏம்மா குழந்தா கண்ணா ஏய் அம்மா அதுமா பாத்தியாம்மா மூச்சு பேசியே காணுமாமோ.
டேய் நன்னோட பத்தி அங்கிருந்து நல்லா கை காலெல்லாம் சோர்ந்து போயிருக்கான்.
ஓ கிருகிருநாய் போய்க்குது போல.
நல்லா தூங்கிட்டு பாப்பா தேவடியா.
ம் ஒரு வேளை பூச்சி பூச்சா என்ன தெரியல.
உனக்கு மசலியா?
இந்த ஊர் சுடுகாடு எங்கே இருக்கு? ஜேசிபி வர வச்சு ஒரு பழம் நோண்டு போய் ஆ பின்னால் போகணுமா ஐயா?
உனக்கு போது பாடுறாங்க. டேய் இதே இடத்துல பல் நோண்டி இந்த அரச மரமா என்னது?
ஓ ஆ அங்கெல்லாம் அத்தை மாதிரி தான். இந்த வழியாக போனால் சுடுகாடு தானே.
இந்த வழியா போண்டா போய் நாலு பேர் பல் நோண்டுங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த தொழில் இங்கே பொச்சிட்டு பேசுற பரவாயில்ல.
ஆ
நம்ம பெரிய பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் வாரணும் போலாம்.
பஸ் வாங்கி போடலாம். ஆமாம் ஆமாம்.
மூஞ்சில பரடி பார்க்கலாம் பஞ்சா காலத்தி. ஏய்
இதுக்கு இப்போ வாயாகுது. அந்த மாமா என்ன பாடுபடுறாரு அதுக்கு மாதிரி.
அப்ப என்ன வயசுல என்ன பண்ணாரு அந்த ஆளு?
ஏய் ஏய் ஏய்மா
ஏய் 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 டேய் அடி அச்சவள ஆ அவளை அச்சேன்
ஆ ஐயோ நம்மளா போய் அவ்வளோ அடிக்க போகிறோம் இல்லையா?
வலி தாங்க முடியலக்கா, தாங்க முடியல.
வலி ஏந்திரு தண்ணியா?
குடிக்க தண்ணிக்கா.
டேய் பாவண்டா, அவளை ஒரு பெண் தானே, இவ்வளோ அடி அடிச்சுமே நாக்கு வந்து போயிது குழந்தைக்கு பாவம்.
ஓ ஆமாம் ஆமாம் உண்மைதான். ம் ஐயோ அப்படியா?
தண்ணி தாகமா இருக்குதாண்டா.
உன் மனசு பெருசாச்சு.
சும்மா சம்மந்தம் சீக்கிரம் ஓடி வா.
நான் கொண்டாந்து
வாடா வாடா வாடா, தண்ணியாச்சும் கொடுக்கலாம் பாவம். என்ன சொல்ற? அப்புறம் என்ன சொல்லுவீங்களா? பாவம்
அடி அடிச்சு தண்ணி கொடு.
கொடுக்குறேன் அம்மா.
மா என்னம்மா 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 பாவம் குடுமா.
அக்கா தண்ணி தாக, தண்ணி தாகமா இருக்குது கொஞ்சம் தண்ணிக்கா.
தண்ணி தாகமாக்குதா? என்ன அது கொஞ்சம்
அதுக்கு தானே எத்தாந்துக்கிறான்.
தரேன் இரா, அப்படியே அழிற தண்ணிக்கு.
குடுக்காதையா விட்ருவான். எத்தா எத்தாந்த தண்ணி குடுக்காதையா விட்ருவான்.
அதான் டேய் உக்காரியாங்க, பாவம் குடும்பமாவா? நான் கொடுக்காத பாவே, நானு கையோட கொடுக்க மாட்டேன்.
அதானா எங்க ஏம்மா எங்கள் அம்மா மட்டும் நான் இறக்க இல்லையாண்ணா?
ஆ நான் எனக்கு யாருக்கும் இல்லை, தண்ணி தானே.
ஆ ஆ நாங்களும் அக்கா தங்கச்சி ரெண்டு போனோமே.
கை இப்படி நீட்டு, உன் வாயை வச்சுக்கிறத திரும்ப ஏ ஊத்து உன் தண்ணியை
தூக்கி ஊற்று
அப்படி போ, கிட்ட திரும்ப கையே.
தண்ணிக்கா
ஏ கூட்டி போன
அக்கா, தண்ணி அக்கா, அக்கா தண்ணிக்கா.
குடிக்க சொன்னால் உரையில ஊற்றுற மாதிரி ஊற்றுறா பாரு.
அக்கா
தண்ணி அவன் தண்ணி
காத்து பட்டாலும் கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
எங்க கரையுதா?
காத்து பட்டாலும் கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே. நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாகே, உயிர் போனாலும் ஏ ஆசை போகாதே. மனம் கல்லாகே ஆனதென்ன கண்ணம்மா, மனம் கல்லாகே ஆனதென்ன கண்ணம்மா. ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி, உனக்கென ராசாத்தி கண்ணீரி.
ஐயோ நடிக்கிற அவர் கண்ணு.
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி, உனக்கென ராசாத்தி கண்ணீரி. நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன் காலமெல்லாம் உன்னோடு, உயிர் போனாலும் ஏ ஆசை போகாதே.
ஏய்
அண்ணன் நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
எங்க நம்பிக்கை? எங்க நம்பிக்கை?
அண்ணன் நம்பிக்கைதான்.
நம்பிக்கை எங்குது?
பட்டு பட்டு ரோசாவா
வாசமே எனக்கு வாசலில நான் வளர்ந்தேன். அன்னை வந்து சபையிலே உயிர் ரெண்டு பட்டதம்மா பத்தாறு போகையிலே பாவம் அந்த கண்ணு.
ஏய், இதுல போனா என்னம்மா அடிக்கிற பாடுறா. டேய், என் ஜக்காலுக்கு சப்போர்ட் நாலு என் ஜக்காலுக்குங்கிறோம்
என்ன பண்ண, ஒரு பாட்டு கிட்டு பாட்டு டான்ஸ் போட்டா பரவாயில்ல, இப்படி அடிச்சா நல்லா இருக்குதா?
அடிக்கிட்டா எவன் ஆண் வச்சு வந்து நோ கூப்பிட்டு பாக்குறாவா?
வைக்கிறான்.
யாரு
பார், நீ திரு வாஜரா போயிரு.
டீச்சரா? இப்ப போய் நாலு பேர் வச்சுக்கா உக்காந்து சப்போர்ட் சப்போர்ட் உனக்கு.
அம்மா, தேவடியால யாரும் திட்டாதீங்கம்மா.
ஹேய், யார் தேவடியா? யார் தேவடியா? அடி இறந்த நாயே, ஏன் வீட்டு வாசல் வந்து என்ன பத்தி? ஏய், ஏந்திரு ஏந்திரு, அவங்கூட சொல்லு. அம்மா அக்காவை திட்டாதீங்க, அக்கா அடிக்கிட்டோம் சொல்லு.
அதாடியா
அம்மா
ஹேய், சத்தமா சத்தமா சொல்லு.
அம்மா, இந்த அக்காவை யாரும் திட்டாதீங்க. அவ அடிச்சா அடிச்சு வாயில போட்டுக்கிட்டோம்.
ஏந்திரு.
சத்தியமா
முடியாதா? பணம் வாங்கல, காலையில பணம் வாங்கல.
நீ வாங்காத கூப்பிட்ட போயிடுற நீ.
ஏய், கஷ்டப்படுற வாங்குறேன்,
அப்ப நாங்க இல்லம்மா, இல்ல நாங்க இல்ல கஷ்டம் இல்ல.
என்கிட்ட பேசக்கூடாது.
சரி,
காலைல பணம் வாங்கி சீட்டுக்கு வச்சுட்டு மேலே உக்காரு, வழியில பணம் வாங்கிக்கோ, பணம் வாங்கிக்கோ. ஏய், இங்கிருந்து போக முடியுமா? போக முடியாதா?
முடியாது.
முடியாது. இப்படி வா.
முடிவு முடிவா கேளுமா.
அடிக்காம கேட்கறேன், போனா விட்டுருவேன்.
இந்த இந்த
மாமா போல
யாரவன் என்னது இருந்தாடா?
ஓ
அவன் என்ன கேள்வி கேட்கிற? அவன் என்ன கேள்வி?
ஏய், என்னதான் கேள்வி கேட்கறது உனக்கு ரைட்ஸே கிடையாது.
அவன் என்ன அவன் என்ன கேள்வி கேட்கிற? ஏய், அப்படியே வா, என்னடியா
போறாமா
அப்படியே குத்து வாயில் அடியே சக்காலத்தி. ஏன் நான் வச்சுருக்கிறேன்? ஆ,
ஏமா தேவடியா பேசிக்க போகாதீங்க, கம்முன்னு இருக்குமா.
இதை போட்ட வேலை பாடுறா.
நீ தே
பாவமா அவளை பாவம்.
நீ தேவடியானது ஊருக்கே.
என்ன டேய் இஷ்டம்டா, அம்மா சௌகரியம்டா.
ஆமா. ம்.
டேய் அம்மா இஷ்டம்.
ஓ இந்த புடி ஐயோ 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 ஏமா ஆடி போ.
அட டாபரே டாபரே.
யாரு?
ஆ கூட இருந்தனே உனக்கு மூணு வேளை சோறு போட்டு முப்பது ரூபாய் சம்பளம் தரேன்.
ஓ, என்ன என்ன சொன்ன? என்ன என்னன்னு சொன்னா?
டாபரே.
சரி உரி லோபரே,
யார் லோப்பரே?
நீ லோபர்னு ஊருக்கே தெரியும், நான் சொல்லி தானா போகுது.
டேய் போடா பெல்லு பையா, போடா போடா.
ஓ சரி போ, என்ன முடிவு கேள அவள.
போக முடியுமா போக முடியாதா?
என் கடவுள் இல்லாம போக முடியாது, முடியாது.
போக. ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் மீனா,
ஐயோ ஐயோ
ஐயோ
ஏய் மீனா,
ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ
ஏய்
பண்ணிடி பாவி.
ஐயோ.
ஐயோ பத்து சிரிப்பியாவது.
ஏய் ஏய் என்னடி ஆச்சு?
ஐயோ ஐயோ
ஐயோ, இதுல அடி எது
ஐயோ ஏந்திரு.
ஐயோ அம்மா ஐயோ
மோனை எதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஏய் ஓ ஐயோ உள்ள விடுறாடி.
எப்பா, நான் என்னன்னு சொல்லுவேன், நான் ஏதுன்னு சொல்லுவேன்?
சரி என்னடி என்னடி ஆச்சு? என்ன ஆச்சு?
என் ராஜா, என் சாமி, என் கோவிலாண்டு, நீ வந்தியா எப்பா என்கிட்ட?
என்னடி? ஐயோ என்னடி ஆச்சு? என்னடி ஆச்சு?
ஐயோ எம்மா
என்ன? ஏய் தண்ணி தண்ணி கொண்டு வாடா, தண்ணி
ஓ
மாறு
கொண்டு வாடா.
அட அட இருங்க.
எங்க மாறு நோதுங்க.
ஐயோ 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 என்னடி ஆச்சு?
ஏம்மா
பொறுமை பொறுமை. ஐயோ என்ன இப்படி போயிட்டு போறியே என் தெரியுமா?
ஐயோ எனக்கு
என் பத்தினி என்னடி?
இந்த இந்த வாயில ஊத்து, வாயில ஊத்து, வாயில ஊத்து.
நடிப்பு.
கொல்ல மாறமுக்கு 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 போயிடு போது அமுத்து.
ஏய் மூடி தொலைக்கு.
ஐயோ என் சாமி, என் ராஜனே, எப்பா
என்னடி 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 ஆச்சு? என்னடி அழாம சொல்றியா? அழாம சொல்றியா?
நான் என்ன சொல்லுவேன் ராஜா?
என்னடி
எதுவா இருந்தாலும் சொல்லிதானே ஆகணும், சொல்லுமா.
எம்மா ஐயோ எம்மா
மீனா?
ஆம்புலன்ஸ்னா ஃபோன் பண்ணிட்டா?
அம்மா என்னங்க என்னங்க வராத வந்தாங்க, வாங்க உக்காருங்க சாப்பிடுதாங்க நான் சொன்னேன்.
ஏய் இருடா, என்னடா? ஆ தப்பு கிடையாது.
ஆமா.
என்ன அடி அடி அடிச்சு நாங்கள் தெரு ஒரு காய்ச்சிட்டு போய் அங்கிருந்து எத்தாலே முடி கூட பின்ன பூ கூட ஒரு கூட வைக்க.
ஆ.